But one of them caught our eye, the one in the center. He would neither go towards the feeding grounds at the edge of the ice, nor return to the colony. Shortly afterwards, we saw him heading straight towards the mountains, some seventy kilometers away. But why?
Internet ஒரு அற்புதமான ஆச்சரியமான விஷயம். பொதுப்படையாக இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் எந்த வீடியோ வைரலாகவும் சொல்ல முடியாது, புரிய வைக்கவும் முடியாது. உதாரணமாக உங்களுடைய வீடியோ என்னுடைய வீடியோ, உதாரணமாக இப்போ வந்திருக்கிற புதிய பென்குயின் வீடியோவை எல்லாருமே எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த வீடியோவில் பட் வைன்னு எழுதியிருக்காங்க. அந்த பென்குயின் என்ன மாதிரி ஒரு பிஹேவியர் பண்ணியிருக்கு, இந்த எழுதுறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. அந்த அந்த கதையை பற்றி உங்களுக்கு முன்னாடி எடுத்து வைக்கிறேன். என்ன ஆச்சரியமான விஷயம்னா, இந்த வீடியோ இன்னைக்கு எடுக்கப்பட்ட வீடியோ இல்லை. இந்த வீடியோ எடுத்து குறைஞ்சது பதினைந்து வருஷம் ஆயிடுச்சு. இப்போ அந்த வீடியோ பார்த்து மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. மக்களுக்கு இது புரியறதுக்கு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சா? ரெண்டாயிரத்தி ஏழுல எடுக்கப்பட்ட இந்த டாக்குமெண்ட்ரி, வார்னர் என்ற ஒரு டாக்குமெண்ட்ரி எழுதுறவர் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு அந்த படம் பெரிய வைரலாக மாறி இருக்கு. அந்த பென்குயின் படம். ஒரு இன்ட்ரெஸ்டிங், ஒரு ஹார்ட் பிரேக்கிங் நியூஸ் என்னன்னா, இது நியூ யங் ஜெனரேஷன், அதுவும் ஜென்சி இதை பற்றி நிறைய எமோஷன் காட்டுறாங்க. இதை பற்றி இந்த அவங்களும் இந்த பென்குயின் மாதிரி ஃபீல் பண்ணுறேன்னு நினைக்கிறாங்க. ஜென்சி என்றவங்க எந்த ஜென்ரேஷன் தெரியுமா? ஸ்மார்ட் ஃபோன், லேப்டாப், இன்டர்நெட் போன்ற காலங்களில் இருக்கிறாங்க ஜென்சி கிட்ஸ். இந்த கிட்ஸு இதனுடைய கேட்ஜெட்ஸோடு சேர்ந்து வளர்ந்துருக்காங்க. இப்போ அவங்களுக்கு எமோஷன் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு தெரியல. அதனால அவங்க எப்பவும் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இந்த உலகத்தை விட்டே வேற ஏதாவது பாதுகாப்பான எல்லை தனிமையாக இருக்கிற சந்தோஷமான இருக்கிறதுக்கு போயிடணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி பென்குயின் மாதிரி அவங்க போகணும்னு நினைக்கிறாங்க. இந்த வீடியோ பழைய வீடியோங்கள் மாதிரி ஏதோ வைரலான வீடியோ இல்லை. இந்த வீடியோ ஒரு நல்ல வீடியோ. இந்த வீடியோ பற்றி ஒரு கதையும் இருக்குது, அதற்குண்டான ஒரு தனித்துவமும் இருக்குது. வீடியோ டாக்குமெண்ட்ரி என்ன காட்டுதுன்னா, இந்த பெண்குயினுடைய பேர் நேலிஸ்ன்னு எழுதி வச்சிருக்காங்க. பெண் கூட்டமாக வாழக்கூடியது, கூட்டமாக உண்ணக்கூடியது. அதுலேருந்து ஒரு பெண் குயின் தனியாக தன் கூட்டத்தை விட்டு தனியாக தன்னந்தனியாக ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கிற ஒரு மலையை பார்த்து போகுது. அதனுடைய கூட்டத்தை விட்டு தனியாக போகுது. அதனுடைய தூரம் எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற மலையை நோக்கி போகுது. அது அது திரும்பி தன்னுடைய கூட்டத்தை கூட பார்க்கவே இல்லை. ஒரு வாட்டி கூட போய்கிட்டே இருக்குது. சின்னஞ்சிறு கால்களோட தத்தி தழுவி போய்கிட்டே இருந்துச்சு. இந்த பயணம் அதனால தாங்க முடியாது. அதுக்கு முன்னாடி மரணம் இருக்கு தெரிஞ்சும் போய்கிட்டே இருந்துச்சு. அது அப்பவும் திரும்பியே பார்க்கல. இந்த டாக்குமெண்ட்ரி பண்றவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பென்குயின் என்ன கான்ஃபிடென்ட்டா அது திரும்பி பார்க்காம மலை ஏறி போச்சு. அது டிப்ரெஸ்டா இருந்துச்சோ இல்லை அதனுடைய இடத்த பார்த்து போயிடுச்சோ, அதை பிடிச்சி கொண்டு வந்து தன்னுடைய கூட்டத்தில் சேர்த்து வச்சாலும் அது திரும்பி அந்த மலையை நோக்கி தான் போயிருக்கும்னு சொல்றாரு. சயின்டிஃபிக்கெட்டில் இருந்தும் சைக்காலஜிக்கலாக இதை பேசணும்னு இருந்தா இதுக்கு எந்த ரீசனும் இல்லை. யாருக்கும் தெரியாது இந்த பெண் குயின் ஏன் இந்த மாதிரி செஞ்சிச்சுன்னு. இதனால தான் உலகத்தில் இருக்கிறவங்க இதை பற்றி எழுதுறாங்க. பட் why, ஏன் இது மாதிரி இதை செஞ்சிச்சு? சில பேர் இதை குட் ரீசனுக்காக இந்த விஷயத்தை செலக்ட் பண்ணுறாங்க. இன்னைக்கு ஆண்களுக்கு எவ்வளவு பிரச்சனையும் எவ்வளவு பொறுப்பான உணர்வும் இருக்குது. ஆண்களுக்கு எந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் செய்ய வேண்டியது இருக்குது, எவ்வளவு ஸ்ட்ரகிள் இருக்குது ஆண்களுக்கு. ஏதாவது விஷயம் செய்யறதுக்கு அவங்க மனசு தவிச்சாலும் அவங்களால அதை செய்ய முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது இந்த உலகத்தில். அது இந்த பெண் குயின் நினைக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு அந்த பெண் குயின் தனியாக போன மாதிரி அவங்களும் தனியாக போயிடணுன்ன மாதிரி ஃபீலிங் பண்ணுற அளவுக்கு எடுக்கிறாங்க இந்த கதையை. இதை பாருங்கள், நம்மளுடைய சொசைட்டிக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஆண்களுக்கு இதை சொல்கிறாங்க, எந்த ஒரு பேச்சை பற்றியும் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் கவலைப்படாதீங்க, ஆனால் பர்ஃபார்ம் பண்ணுங்க, ஃபீல் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. வீக்கானவங்க இல்லை, ஆண்கள் வீக்கான விஷயமா பேசவும் மாட்டாங்க. அவங்க தைரியமாக இருப்பாங்க. அவங்க அவங்களுக்குள்ளே இருக்கிற தனிமையை வெளியே கூட சொல்ல மாட்டாங்க. இந்த வீடியோ அன்ஸ்போக்கன் சொல்கிற மாதிரி இந்த வீடியோ சொல்லாமல் கதை சொல்லுது. ஒரு தனிநபருடைய சுமையை சொல்கிற மாதிரி நினைக்கிறாங்க இந்த ஜென்சி கிட்ஸ். இதனால தான் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இந்த பெண் குயின் வந்து ஹார்ட் புரோக்கன் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வாழணுன்ற ஒரு எண்ணமே இல்லாமல் இருந்துச்சு. இதனால தான் அது தன்னுடைய பாதையை தேர்ந்தெடுக்குது. விலங்கினமும் மனிதர்கள் போல ஒரு பாசமுள்ள நேசமுள்ள ஒரு விலங்கு தான். அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட எமோஷன் இருக்குது. ஆனால் விலங்கினங்கள் எமோஷன் இருக்கிறது நமக்கு புரியாது, அவங்களுக்கு தான் அதை பற்றி தெரியும். கேள்வி என்ன இருக்குன்னா, இன்னைக்கு விலங்கினங்களுக்கும் எமோஷனலும் இருக்கா? விலங்கினத்துக்கும் இன்னைக்கு எமோஷனல் இருக்கு, ஃபீலிங் இருக்கு. அவங்களும் மனிதர்கள் மாதிரி யோசிக்கிறாங்களா? அப்படி வேறுபடுத்தி காட்டக்கூடிய மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் உள்ள தொடர்புக்கும் அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஃபீலிங்னஸும் ஒரு பாச உணர்வும் இதை பண்றதை பார்த்தா விலங்கினுக்கும் மனிதனுக்கும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தெரியல இல்லையா? அப்போ விலங்கினமும் மனிதனும் ஒன்னா? அதனால தான் இந்த டாக்டர் இந்த விஷயங்கள் எல்லாம் மதிக்க மாட்டேன்றாங்க. பெண் குயின்கள்லாம் எப்படிப்பட்டதுன்னா, அதோடைய வழி தேடுறதுக்கு சூரிய வெப்ப வெளியையும் அதனுடைய மேக்னெட்டிக் ஃபோர்ஸும் பார்த்து எந்த வழி உணவு கிடைக்குமோ அதன்படி போகக்கூடிய இனங்கள் அது. ஆனால் அது திரும்பி போன பெண் குயினுக்கு அது ஏதோ பிரச்சனை கோளாறு ஏற்பட்டதுனால அது வந்து தன்னுடைய இடத்த விட்டுட்டு தன்னுடைய கூட்டத்தை விட்டு மலையை நோக்கி திரும்பி போச்சு. அதற்கு அந்த மாதிரி சிஸ்டம் ஒன்று இருக்கிறது குழம்பி போயிருக்கலாம், இல்லை அந்த சிஸ்டம் அதுக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். அதனால தான் அது திரும்பி போயிருக்கு. அதுக்கு முன்னாடி இருக்கிற பெரிய மலையை கூட அது தண்ணி இருக்கிற இடம் நினச்சி, உணவு இருக்கிற இடம் நினச்சி அது போயிருக்கு. அது பாதுகாப்பான இடம் நினச்சி அது போயிருக்கு. இதெல்லாம் ஹைப்போதட்டிக்கலாக வரக்கூடிய ஒரு நினைவு தான் இது. இது யாருக்கும் புரியாது அது எதுக்காக ஏற்பட்டுச்சுன்னு. அதனால தான் இந்த வைரல் ட்ரெண்டை பார்த்து எல்லா மக்களும் இதுக்கு பற்றி ஏதோ ஒரு நியூஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. சில பேர் டொனால்ட் ட்ரம்ப் அது கூட சேர்ந்து போகிற மாதிரி போட்டிருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் இந்த உலகத்தை விட தனிமையாக வேற ஒரு விஷயமா செய்கிற மாதிரி இருக்குது. அவருடைய முடிவு தனிப்பட்ட முடிவாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பெண் குயின் மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. சில பேர் அந்த ஏஐயில் இது ஒரு ப்ரோக்ராம் மாதிரி போட்டு அந்த பெண் குயினை காப்பாற்ற ஆம்புலன்ஸோ வண்டியோ ஒன்று எடுத்துகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. சில பேர் பெண் குயின் இருக்கிற இடத்துல தன்னை யோசிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி வாழ்க்கை இன்னையோடைய இன்னைக்கு வந்து ஆண்களுடைய வாழ்க்கை தான் இந்த மாதிரி இருக்குன்னு மனைவி குழந்தைக்காக தன்னையே அர்ப்பணிச்சுக்கிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆண்கள் யாரையும் திரும்பி பார்க்கறதில்ல. இந்த மாதிரி ஆண்கள் தன்னுடைய குடும்பத்திற்காக அவங்களுக்கு இல்லாமல் தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னையே அர்ப்பணிக்கிறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ முன்னாடி போறாரே ஒருத்தர் தன்னந்தனியாக பாலைவனத்தில், அவர் எதுக்கு போறாருன்னா தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு வேலையை தேடிட்டு பாலைவனத்தில் கடும் வெயிலில் போயிட்டு இருக்காரு. அவர் இவ்வளவு சூட்டில் தன்னுடைய கால் எரிய எரிய நடந்து போறாருன்னா எதுக்குன்னா தன்னுடைய ஃபேமிலிக்காக வேலைக்காக தேடி போறாரு. இது உண்மையான விஷயமும் ஒரு பாசிட்டிவான விஷயமும் இருக்கு. இப்படி இந்த மாதிரி ஆண்களை சிலாய்ச்சி யாரும் பேசினதில்லை. இதற்கு உண்டான அப்ரிசியேஷனும் எவ்வளோ கிடைக்கணுமோ அவ்வளவு கிடைச்சதில்லை இப்போ ஆண்களுக்கு கிடைக்கிற மாதிரி. இப்போ நம்மளுடைய சொசைட்டியும் படி என்னன்னா, ஆண்கள் எதுக்கு வேலை செய்கிறாங்கன்னா தன்னுடைய குடும்பத்துக்காக வேலை செய்கிறாங்க, தன்னுடைய ஃபேமிலிக்காக வேலை செய்கிறாங்க. பெண்கள் தன்னுடைய குடும்பத்துக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்காக அவங்களும் வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆண் செய்யலைன்னா அவன் வேலை செய்யாதவன், சம்பாதிக்காதவன் நினைக்கிறாங்க. பொருளாதார டிபெண்ட் வச்சு தான் எல்லா ஆண்களையும் பெண்களையும் கணக்கு போடுறாங்க. இதுக்கு பிறகு இந்த வீடியோவில் இன்னொரு மெசேஜும் இருக்குது. என்னன்னா, ஒரு கூட்டம் தான் எல்லாம் செய்யுதுன்னு நினைக்க முடியாது. ஒரு தனிநபரும் எதுவும் செய்ய முடியும். ஒரு தனிநபர் சரியான டைரக்ஷனில் தன்னை லட்சியத்துக்காக என்ன வேணாலும் செய்கிறதுக்கு அவர் துணிஞ்சு போவார். அப்போ அவர் ஒரு காலம் திரும்பி பார்க்கக்கூடாது. தன்னுடைய லட்சியம் ஜெயிக்கணும்னு அவர் முன்னாடி கால் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். அவருக்கு லட்சியம் முடிகிற வரைக்கும் தன்னுடைய பாதையை நிறுத்தவே கூடாது. அவர் நடந்துக்கிட்டே தான் இருக்கணும். இன்னைக்கு இன்னைக்கு நடக்கிற ஜென்சிகளுக்கு இது பெரிய மெசேஜாக ஒன்று கொடுக்குது. இன்னைக்கு உலகம் இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு, என்ன வேகமாக ஓடுது, நிறைய கலாச்சாரங்களும் நிறைய பழக்க வழக்கங்களும் ஒரு மாறி மாறி போகுது. தன்னையே மறந்து போகிற மாதிரி இன்னைக்கு உலகம் நடக்குது. இன்னைய ஜென்ரேஷனுக்கு ஒரு நல்ல மெசேஜும் இருக்குது. ஏன்னா புது உலகம், நவீன உலகம் வந்து நம்மளுடைய லைஃபோடைய பர்பஸே மறக்க வச்சிருச்சு. உதாரணத்துக்கு ப்ராஃபெட் முகமது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீரா குகையில தன்னந்தனியா அல்லாஹ்வுக்கு தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. உலகத்திலிருந்து முற்றும் திறந்து அந்த குகையில இருந்தாங்க. அப்போதான் அவருக்கு முதல் முதல் அல்லாஹ்வுடைய வஹி வந்துச்சு. இதே மாதிரி தான் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் தூர் மலையிலிருந்து அல்லாஹ்வுடைய புக்கு கிடைச்சிது. அதுக்காக அவர் நாற்பது நாட்கள் அந்த உலகத்தை விட்டு தன்னந்தனியா அந்த மலைக்கு மேலே போயிருந்தாரு. இந்த மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபித்னாவுடைய தஜ்ஜாலுடைய சூழ்நிலையில் வரும்போது அவனிடம் தப்பிக்கிறதுக்காக நீங்க மலை மேலே போய் தன்னை ஆட்டமைச்சு தன்னை பாதுகாத்து கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. இந்த உலகத்துல நடக்கிற ஃபித்னா அனைத்து விஷயங்கள்லேருந்து தூரமாக இருந்துருங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் நகரங்களில் இருந்தீங்கன்னா பாவங்களை செய்திருவீங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து நீங்கள் மலைக்கு மேலே போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாப்புக்கு தேடணும்னா நீங்கள் சூரத்துல் அல் காஃபை படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வாரத்தில் வெள்ளிக்கிழமையில படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்ப்பீங்க சூரத்துல் காஃப்ல என்ன இருக்குன்னா அங்கேயும் ஒரு குகையை பற்றி பேசியிருக்கிறது, அங்கேயும் குகைவாசியை பற்றி பேசியிருக்குது. அந்த குகைவாசி காலத்தில் தக்கியானூஸ்னு ஒருத்தன் இருந்தான். அவன் வெறும் கொடுங்காரனாக இருந்தான். அவங்க எல்லாம் பெரும் சிலை வணங்கியாக இருந்தாங்க. அதுக்காக அந்த இளைஞருங்க ஒன்று சேர்ந்து நாங்கள் அல்லாவை தான் வணங்குவோம்னு சொல்லிட்டு வந்தாங்க. அங்கே ஏகப்பட்ட கூட்டம் சிலை வணங்கியாக இருந்தாங்க. ஆனால் அந்த ஏழு பேர் மட்டும் அல்லாவுக்காக நேர்வழி தௌஹீதை சொன்னாங்க. அவங்களுடைய ஈமானை காப்பாற்றி ஒரு குகைக்கு வந்தாங்க. குகைக்கு வந்து அல்லாஹ் அவர்களை தூங்க வச்சான். அங்க முன்னூத்தி ஒன்பது வருஷம் தூங்குனாங்க அவங்க எல்லாரும். இதே மாதிரி தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் திரும்பி வரும்போது இப்போ உலகத்துல யாஜூஜ் மாஜூஜுடைய ஃபித்னாக்கள் அதிகமா வந்துட்டு இருக்கும். அவங்க ஒருத்தர் ஒருத்தர் கொடுமை பண்ணிக்கிட்டு அழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அங்க அட்டூழியம் அநியாயம் நடக்கும். அப்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் நம்பி வரவங்களுக்கு எல்லாரையும் கூட்டு ஒரு பெரிய மலை மீது போவாங்க. அங்க யாஜூஜ் மாஜூஜுடைய எந்த குழப்பமும் ஃபித்னாவும் அங்க மலைக்கு வராது. எந்த டெக்னாலஜியும் அந்த மலைக்கு போய் சேராது. ஆனா அந்த டெக்னாலஜி எல்லா இடத்துலையும் நிரவி இருக்கும். ஆனா அந்த மலைகளில் வந்து சேராது. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா மலைகள் வந்து ஒரு அற்புதமான ஒரு பாதுகாக்கக்கூடிய விஷயம் போல தெரியுது. மனிதனை பாதுகாக்கக்கூடியதும் செல் அவர் செல்ஃப் அவேர்னஸ் கொடுக்கக்கூடியதும் இருக்குது மலைகள்.
மனிதனுடைய டெக்னாலஜி பயங்கரமாக இருக்குது. ஆனால் அது மலைகளில் போய் சென்றடையாது அந்த டெக்னாலஜி. ஆனால் இந்த மலைகளில் போய் இருக்கணும்னா தன்னைத்தானே குர்பானி கொடுக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. துனியாவில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. அதே நீங்கள் மலையில் போய் நின்றீங்கன்னா தன்னை தனியாக நிற்கணும், அங்கே எல்லாத்தையும் துறக்கணும், அங்கே ஒரு நிலைப்படுத்தணும் மனசை. தன்னுடைய ஃபேமிலியை விட்டும், தன்னுடைய வேலைகளை விட்டும், தன்னுடைய கடமைகளை விட்டும் தனித்து நிற்கணும் மலைகளில். நிறைய பேர் அவர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி மலைகளில் போய் தியானம் பண்ணுறாங்க. ஏன்? தன்னந்தனியாக அமைதி கிடைக்கும்னு நினச்சி மலைகளில் ஏறி போய் தியானம் செய்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு தான். அதுக்காக உலகத்தையே முற்றும் துறந்து போய் நம்ம இருக்கிறது தவறான விஷயம். மாதிரி போகிறவங்கள கோழைன்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் போய் தியானமும் அமைதியாக இருந்து வந்து திரும்ப உலகத்தில் மீண்டு வந்தால் நம்ம என்ன வேலை செய்யணுமோ அது தெளிவாகவும் குழப்பம் இல்லாமல் செய்ய முடியும். ஆனால் அதுவே நம்ம தன்னந்தனியாக அங்கேயே இருந்துட்டோம்னா அது குழப்பமான முடிவு. தனிமையாக இருக்குது மனசுக்கு ஆறுதலாக இருந்தாலும் அதே விஷயம் முழுமையாக இருந்துச்சுன்னா அது ரொம்ப கொடுமையான விஷயம். அதனால் நம்ம சோசியலாக வந்து இருக்கணும். இந்த இயற்கை சூழல் நமக்கு என்ன பாதுகாக்குதுன்னா, என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம வந்து மலைகள்லேயே இருந்து தனிமையாக இருக்கணும்னு சொல்ல, நம்மளும் நம்மளுடைய சோஷியல் வாழ்க்கையில் சேர்ந்து இருக்கணும். அது என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம யார், உலகத்தில் ஏகப்பட்ட லேபிள்கள் நம்மளுக்கு கொடுத்துருந்தாலும் என்ன ஒரு அப்படின்னு புரிஞ்சிக்க முடியும் உங்களை பற்றி உங்களுக்கு. இந்த வீடியோ வைரல் ஆகிறதுக்கு அந்த பெண் குயின் இல்லை முதன்மையான காரணம். ஏன்னா உலக மக்கள் எல்லோரும் தன்னை சிலாய்ச்சி பார்க்குறாங்க அந்த பெண் குயினில். இன்னைக்கு இருக்கிற சுற்றுச்சூழல் என்ன ஆகுதுன்னா, அந்த பெண் குயினை தன்னைத்தானே ஒப்பிட்டு பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை மாறி இருக்குது. ஓவர் ஸ்டிமுலேட்டாகவும் இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த பார்த்த அந்த வீடியோ சைலண்டாகவும் அது ஊமை படமாக தன்னுடைய விஷயத்தை சொல்லுது. அதனுடைய ஆழ்ந்த கருத்து ஜென்சிகளுக்கு மனசில் பாதிக்குது. அது ஒரு மீம் இல்லை, தன்னுடைய வாழ்க்கை கனவுனா மாதிரி உன் வாழ்க்கைக்கு ஏதோ சொல்ல வர்ற மாதிரி நினைக்கிறாங்க. இந்த வீடியோ என்ன சொல்லுதுன்னா, நம்ம எல்லாரும் வாழுறோமே, அது நம்ம வாழ்க்கைப்படி வாழுறோமா, இல்லை உலகம் ஒரு வாழ்க்கை காட்டுது அதன்படி நம்ம வாழுறோமா? நம்மளுடைய வாழ்க்கையை யார் தீர்மானிக்கிறாங்க? நம்ம யாருடைய டைரக்ஷன் எடுத்துருக்கிறோம்? உலகத்துடைய டைரக்ஷனா இல்லை நம்மளுடைய தனிப்பட்ட டைரக்ஷனா? நம்ம எல்லாம் ஏதாவது பண்ண நினைச்சோமா, இல்லை நம்ம மரணிக்க நினைச்சோமா, இல்லை சொசைட்டிக்காக நம்ம வாழுறோமா? அந்த பெண் குயின் மாதிரி நம்ம திரும்பி போயிட்டோம்னா இந்த உலகம் இதே மாதிரி நம்மளை நினைச்சிருக்குமா? நம்மளை பற்றி வருத்தப்படுமா அந்த பெண் குயின் மாதிரி? இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதை பற்றி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மெசேஜ் பண்ணுங்கள், அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு.